அன்பான Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோடிக்கணக்கான மனிதர்கள் வாழும் இந்த உலகில் நாமும் ஒருவர். நாம் வாழுகின்ற போதே சமூகத்திற்கு பயனுள்ள பல காரியங்களை, செயல்களை முன்னெடுக்க வேண்டும் என்பது வாழ்வில் சாதனை. வாழ்ந்தோம், வளர்ந்தோம், மறைந்தோம் என்று வாழாமல் நமது வாழ்க்கை நாளை வரலாறை பாடமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நமக்கான இலக்கை நிர்ணயித்து வாழ்வது என்பது அடிப்படை. ஆனால் அதற்கான முன்னெடுப்புகளும் அதற்கான உழைப்பும் நம் மாணவர்களிடம் குறைவாக இருப்பதை காண முடிகின்றது. ஒரு சாதனையாளர் அந்த இடத்திற்கு வருவதற்கு அவர் சந்தித்த தோல்விகளும் வேதனைகளும் அவமானங்களும் நிறையாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டிதான் ஒருவர் சாதனையாளர்களாக இருக்க முடியும். இப்பொழுது ஒருவர் இலவசமாகவோ அல்லது குறைந்த கட்டணத்திலோ நமது மாணவர்களின் வீக்னஸை தெரிந்து கொண்டு அவர்கள் அறியாதவற்றை சொல்லித் தருவதற்கு ஒருவர் முன் வந்திருக்கிறார் என்றால் நாம் மாணவர்கள் அதை அடித்து பிடித்து கொண்டு அங்கு சென்று அந்த கல்வியை கற்றிட வேண்டும். அதுதான் மாணவர்களின் அவர்கள் செல்ல வேண்டிய இலக்கை இலகுவாக அடைய முடியும் என்பது திண்ணம். எனவே உங்களை, உங்கள் குடும்பத்தை, நீங்கள் சார்ந்து இருக்கின்ற மண்ணை நீங்கள் அடையாளப்படுத்த வேண்டும் என்றால் உங்களுக்கு படிப்பு மிகவும் முக்கியம். அந்த படிப்பின் மூலம் அதிகாரத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்ற இலக்கை ஒரு நாளும் ஒரு பொழுதும் ஒரு கணமும் மறந்து விடாதீர்கள். அந்த படிப்பு தான் இப்பொழுது இவர் நமக்கு கற்றுத்தரக்கூடிய அந்த மேன்மையான ஒரு கல்வியாகும். அதை பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள் இந்த காணொலியை. உங்கள் இலக்கில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த Creativity சேனல் வழியாக நமது நண்பன் கவியன்பன் கலாமை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்றேன். நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இறுதி வரை இந்த காணொலியை பாருங்கள். இதில் ஒரு விஷயத்தை நாம் அதிகமாக பதிவு செய்ய வேண்டும். தீமை செய்யும் பலரின் செயல்களை சத்தமில்லாமல் கடந்து செல்லும் நமது சமூகம் யாராவது நன்மைகள் செய்வதற்கு முன் வந்துவிட்டால் அவர்களிடம் பல குற்றங்களை கண்டுபிடித்து அவர்களை பொது வெளியில் சுக்கு நூறாக அறுத்து சுவைத்து ரசித்துக் கொண்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட தாக்குதலுக்கு பயந்தே பலர் எதுக்கு வீண் வம்பு என்று நினைத்து எந்தவித சேவைகளிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் தானுண்டு தன் வேலையுண்டு என வாழத் துவங்கி விடுகின்றனர். இப்படிப்பட்ட தாக்குதலை தாங்கிக் கொண்டும் சமுதாயத்தில் தேவையுடையவர்களுக்காக தங்களுடைய பணிகளையும் தாண்டி சமூகத்தில் நன்மைக்காக உழைப்பவர்களை இனம் கண்டு நாமும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நம் சமுதாயம் முன்னேறும். அப்படிப்பட்ட சமூக சாதனையாளர்களைத்தான் இந்த காணொளியில் காண இருக்கின்றீர்கள். இறுதி வரை பாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நாம வந்து எங்க இருக்கிறோம்னாக்கா அதிராம்பட்டினம் சம்சுல் இஸ்லா சங்கத்தில் இருக்கிறோம். எதற்காக இந்த காணொலி என்றால், என்னுடைய நண்பர் அபுல் கலாம், இவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, கவியன்பன் கலாம் என்று சொல்வார்கள். இவர் பல வகையில டேலண்டான பெர்சன். இவர் வந்து இப்பொழுது என்னன்னாக்கா மாணவர்களுக்கு வந்து ஆங்கில பயிற்சியும் அக்கௌண்ட்ஸ் வந்து டீச் பண்ணிட்டு இருக்காப்புல. அது விஷயமா நம்மளுடைய அபுல் கலாம்கிட்ட கொஞ்சம் நேர்காணல் பண்றதுக்காக தான் நான் இப்போ வந்திருக்கிறேன். அந்த நீங்க வந்து எடுக்கக்கூடிய இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு எடுக்கக்கூடிய இந்த பாடங்களுக்கு அது விஷயமா என்ன, எப்படி பண்ண போறீங்க, இது ஃபியூச்சர் எப்படி பண்றீங்க, இது வந்து மேற்கொண்டு எத்தனை ஸ்டூடெண்ட்களை நீங்க வந்து கேதர் பண்ணி எத்தனை ஸ்டூடெண்ட்டுகளுக்கு வந்து நீங்க வந்து இது பண்றதா உங்களுடைய எய்ம் எப்படிங்கிறத கொஞ்சம் கிளீனா மக்களுக்கு சொல்லுங்க. மாணவர்களும் இன்னும் இந்த காணொலியை கேட்டுட்டு இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து இங்க வந்து இந்த இதனுடைய பயனை வந்து பெறுவதற்காக இந்த காணொலி வந்து தயாரிக்கப்படுகின்றது. இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அத்தனை மாணவர்களும் இந்த இதனுடைய இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய நாலேஜுகளை வளர்த்துக் கொள்ளுமாறு Creativity யூடியூப் சேனல் வழியாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். நண்பர் அபு கலாம் அவர்களே, உங்களுடைய கருத்துக்களை வந்து மாணவர்களுக்கு பதிவிடுங்கள்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நான் 1979 பிகாம் முடிச்சுட்டு எல்லாரும் போல் நம்ம நாட்டில் நம்ம ஊரில் இருக்க மாதிரி வெளிநாட்டுகளுக்காக போகிறதுக்காக வெயிட்டிங்கில் இருந்தேன். அப்போ அந்த நேரத்தில் நம்ம ஊரில் வந்து +1 +2 தமிழ் மீடியம் வந்தது. அப்போ அதில் வந்து காமர்ஸ் வந்து வணிக இயல் வந்தது. அப்போ சில மாணவர்கள் சொன்னாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு சரியாக சொல்ல தெரியல, நீங்கள் தமிழ் புலமை இருக்கிறதுனால நீங்கள் நடத்திக்கணும். அப்போ தான் நம்ம ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடி இந்த என்னுடைய இந்த டியூஷன் கேரியருக்கு ஆரம்பித்தது நம்ம முன்னாள் சேர்மன் அஸ்லமுடைய காக்கா ரஹமத்துல்லா தான் ஆரம்பித்தது. எப்படி ஆரம்பிச்சோன்னா பள்ளிவாசலில் தான் ஆரம்பித்தோம். இடம் இல்லாமல் பள்ளிவாசல்.
எந்த பள்ளிவாசல்ல?
ஃபஸ்ட்டு புது பள்ளிவாசல்ல.
புது பள்ளிவாசல்.
அப்புறம் நம்ம நேரம் கிடைக்கும் போது மிஸ்கின் பள்ளியில் இப்படி பள்ளிவாசலில் உட்காந்து ஆரம்பித்து பரக்கத்தில் தான் அவருக்கு ஆங்கிலம் இலக்கணம் நடத்தணும். அதுக்கு பிறகு இன்னைக்கு பிரபல்யமாக இருக்கக்கூடிய வியாபாரிகள் நிறைய பேர் அந்த பிள்ளைங்கள்லாம் இங்கிலீஷ் கிராமம் அவங்க வீடுகளுக்கும் போய் நடத்தியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இப்படியே போய் நம்ம வெளிநாடு போயிட்டோம். வெளிநாடு போன பிறகு அப்போ அந்த +1 +2 படித்ததில் ஒரு மாணவர், பல மாணவர்கள் வெளியே ஆயிட்டாங்க, என்டர்பிரனர்ஸ் ஆயிட்டாங்க, வியாபாரிகள் ஆயிட்டாங்க. ஒரு மாணவர் முன்னாள் முதல்வர் அப்துல் கரீம் சார் தான் காலேஜில்
எங்க காலேஜ்
முதல்வரான அப்துல் கரீம் சார் தமிழ் ஆசிரியராக இருந்து முதல்வரானாங்க.
இது
அவங்களுடைய மகனார் ஜாஃபர் சாதிக் என்னுடைய ஸ்டூடெண்ட். அவர் படிச்சுட்டு போயிட்டார். இந்த கிராமரும் படித்தார், அக்கௌண்ட்ஸும் படித்தார். ஒரு தடவை மெய்தி பள்ளியில் ஜும்மா சொல்லிட்டு நம்ம ஊரில் தான் கல்யாணம் பண்ணியிருக்கார். வந்து இஸ்லாமிக்கு சார் அப்படின்னார். இது மாணவர்களுக்கு ஊக்கத்துக்காக சொல்கிறேன். என்ன காக்கா என்ன ஞாபகம் இருக்கா, நீங்கள் கற்றுக் கொடுத்த அந்த டெபிட் கிரெடிட்டு, அது நானாக கற்றுக் கொடுத்த டெபிட் கிரெடிட்டு, நான் பிகாம் முடிச்சு எம்காம் முடிச்சு எம்ஃபில் முடிச்சு கருத்தராம சார் காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கேன், இன்னைக்கு டெல்லி யூனிவர்சிட்டியில் இருக்கேன் அப்படின்னாரு.
யாரு அந்த ஜாஃபர் சாதிக், அதாவது நம்ம ஜாஃபர் அலி ஆளுடைய திரு ஜாஃபர் அலி ஃப்ரெண்டு கூட.
அந்த ஜாஃபர் சார் அவருடைய ஆமா ஆமா ஃப்ரெண்டு.
ஆமா, ஏன்னா
ஆமா, அவங்க எல்லாம் ஒரு செட்டு.
அபுல் கலாம் ஆசாத் விருது பெற்றிருக்கிறாரு அவருடைய நண்பர்.
ஆமா ஆமா, எல்லாம் செட்டு. அவர் ஞாபகம் வச்சிருந்திருக்காரு. அப்ப நான் இந்த பைசா வாங்குறது இல்லைன்னு சொன்னேன். அப்ப சொன்னேன், இது ஒரு மரியாதை எனக்கு கிடைச்சிருக்கு பாரு, அதுதான் போதும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு அப்படியே வளர்ச்சி அடைஞ்சு வேற வேற கோ நான் வந்து மாஷால 40 வருஷம் வெளிநாட்டில் இருந்திருக்கான். இப்போ இந்த நண்பரெல்லாம் அல்கோபரில் சவுதியில் சந்திச்சதுதான். அப்புறம் துபாயில இருந்திருக்கோம், அப்புறம் அமெரிக்காவில் இருந்திருக்கோம், மறுபடியும் சவுதியில நிறைய இருந்திருக்கோம் வச்சுங்களேன். அப்போ எங்கெங்க போனாலும் அங்கங்க அகாமடேஷன்ல ஃப்ரெண்டா இருக்கிறவங்க அவங்க பெட்டு மேலே ஏறிட்டு அங்கேயே உட்காந்து நடத்துறது. அப்படியே ஒரு ஆர்வம். ஏன்னா இது எந்த அளவுக்கு இப்போ ஆயிடுச்சுன்னா, நான் சமீபத்தில் வேலை செஞ்ச அபுதாபில 1500 பேருக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு ஏற்பாடு பண்ணேன். எப்படின்னா, நான் தமிழ் புலவராக இருக்கிறதுனால எல்லா தமிழ் சங்கத்திலையும் எனக்கு தொடர்பு இருக்கு. UAE Tamil சங்கத்திலோட தலைவர் சொன்னாரு, இப்போ எக்கனாமிக் செஷன் டயத்துல வந்து இது நடக்க போகுது, அங்க போய் விசா எடுக்காம இங்க இருக்கக்கூடிய விசா கொடுக்குறாங்க, நீ ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு 1500 பேருக்கு ரெஃபர் கலாம்னு போட்டு என் கம்பெனிக்கு வந்துச்சு. அப்போ HR கேட்டாரு, என்ன உன் பேர் இவ்வளவு பேர் வந்து உனக்கு எல்லாரும் தெரிய மாட்டேன். நான் நிறைய தெரியாது, நான் UAE Tamil சங்கத்துல விளம்பரம் போட்டேன். ஏன்னா நம்ம தமிழர்கள் அந்த இந்து முஸ்லீம் எல்லாரும் தமிழர்கள் நல்லா இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய வேலை வாய்ப்புல நம்ம பார்க்கறது பிஏ படிச்சிருப்போம், பிபிஏ படிச்சிருப்போம். என் கண்ணு முன்னாடி பிபிஏ படிச்ச பையன் குப்பை போடலாம், அதுதான் எனக்கு வேதனை. என் ஆபீஸ்ல பிபிஏ படிச்ச ஒரு முஸ்லீம் பையன் அவன் காரணம் படிப்பு இல்லை, இன்டர்வியூ சரி போயிட்டாங்க. போயிட்டு போற ரிசல்ட் என்ன, நோ ஒன் ஹேஸ் ஓன், யாருமே ஜெயிக்கல. ஒரே ஒரு பொண்ணு, ஒரு இந்து சகோதரி, செட்டி நாட்டு பொண்ணு ஜெயிச்சிச்சு. அப்ப கேட்டாரு என்னன்னா எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியல,
அதாவது அங்க பேசும்போது அந்த
வேலைக்கு பதில் சொல்றது இல்ல, வேலைக்கு பதில் சொல்றது இல்ல,
பாடி லாங்குவேஜ் சேர்ந்து.
எக்ஸ்பிரஸ் எழுதவும் தெரியல. நீ எப்படி இந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எப்படி கட்டணம் கட்டுவான்னு கேட்டா எழுதணும் இல்ல, அதையாவது எழுத தெரியல.
ஆமா,
அப்ப எதுக்கு அப்போ எப்படி சொல்ல, இவ்வளவு பெருசு நாலேஜ் டிகிரி வச்சிருக்காங்க, டிப்ளமா வச்சிருக்காங்க. அப்பதான் எனக்கு ரொம்ப ரோஷம் வந்து, நம்ம பிள்ளைகள் தமிழர்கள் நல்லா இருக்கணும், வெளிநாடு போகணும். இப்போ அதுக்கடுத்து இப்ப கனடா, அமெரிக்கா, யூரோப் எல்லாம் போனீங்கன்னா விசா ப்ராசஸ் ஆனா இந்த IELTS ஒண்ணு இருக்கு. ஓகே, இப்போ தேர்வு போக முடியும்.
அது முக்கியமான தேர்வு. அது தேர்வு எழுதுனா
அதுக்கு அதைத்தான் இப்ப விளம்பரத்தை பாருங்க, ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஐஇஎல்டிஎஸ்.
சொல்லுக்காக.
ஆனா அதுக்கு முன்னாடி நான் நடத்தக்கூடிய இந்த பேசிக் வந்தாதான் அவங்க அதை தாண்ட முடியும்.
ம்
இப்போ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல
அதுக்கு அந்த ஐஇஎல்டிஎஸ் எழுதுறதுக்கு உள்ள ட்ரைனிங்.
ட்ரைனிங் பேசிக் ஐஇஎல்டிஎஸ் சொல்ல, இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ் தான் ஆக்சன்.
பேசிக். ஆமா. ம்
இப்போ சொல்றீங்களா, இப்போ I am going to Pattukkottai அப்படின்னு வச்சுங்க.
ம்
இப்போ ஐ ஆம் கோயிங் டுனா அது கண்டினியூஸ்ல வருது. ஏன் அந்த மாதிரி கண்டினியூஸ் வருது அப்படிங்கிறது நான் பாடம் வச்சுன்னு வச்சுக்க. அதை I gonna go to பட்டுக்கோட்டைமா அமெரிக்கால. அதுக்காக ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஐஇஎல்டிஎஸ் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப முன்னாடி I am going to தெரிஞ்சாதான் ஐ கோனான்னு போக முடியும்.
ம்
I want to tea, இப்போ சொன்னல, I want to tea, I want to take tea அப்படின்னு இருக்கும். I like டீங்கம்மா, I want to go, I want go அப்படிமா, I want to go. இதுதான் ஷார்ட்டான ஆக்ஷனா போடுறது ஐஇஎல்டிஎஸ். அதுக்கு முன்னாடி இதை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் நம்ம இது.
ம்
அப்படி படிச்சு கொண்டு இருக்கும்போது திடீர்னு என்னாச்சு, பல பல இது வந்துச்சு நமக்கு வாய்ப்புகள். இப்போ நான் ஷிஃபா ஹாஸ்பிட்டலில் இன்டர்னல் ஆடிட்டர், ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கேன். இருந்தாலும் அங்கே பாராமெடிக்கல் காலேஜில் ஸ்டூடெண்ட்ஸ், ஆமா, பாராமெடிக்கல் காலேஜில் 3-4 வருஷம் ஓடிட்டு இருக்கு.
அதையும் சொல்லிடுங்க. அதையும் சொல்லிடுங்க.
அது ஃபர்ஸ்ட் இயருக்கு ஒரு சப்ஜெக்ட் இங்கிலீஷ் இருக்கு. அதுல இப்போ பிள்ளைங்க 9 பிள்ளைங்க போலோட பட்டம் வாங்குறாங்க. இப்போ அடுத்த பிள்ளைங்க படிக்கிறாங்க, அப்போ படிக்கிறாங்க, நம்ம ஒரு பிள்ளைங்களை படிக்கிறாங்க, பெண் பிள்ளைங்களை. அப்போ எல்லாருக்குமே நல்லா இங்கிலீஷ் டீச்சராக இருக்கேன்.
ம்
அப்போ இது பேசிக் அதனுடைய சப்ஜெக்ட் எப்படி இருக்குன்னா பேசிக் இங்கிலீஷ் கிராமர் தான்.
ம்
அதனுடைய சப்ஜெக்ட் எப்படி basic English grammar or communication skill. Communication skill இருந்தால் தான் நீ பேச முடியும். அதுக்கு பேசிக் இங்கிலீஷ் கிராமர் வேணும். அதுதான் என்னுடைய பர்பஸ். இப்போ இப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது நான் ரொம்ப டைட்டா இருப்பேன் ஷெட்யூல், நான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன்.
ஆ
அப்போ என்னுடைய நண்பர், ஆருயிர் நண்பர் வந்து தமிழ் சொன்னார்.
தமிழ். ம்
அவரை பற்றி கேட்டார், மச்சான் நான் வந்து ரொம்ப டைட்டா இருக்கேன், இல்லை இந்த பிள்ளைங்க எல்லாம் காமர்ஸா அப்படின்னு சந்தோஷப்பட்டேன்.
ம் ம்
ஏன்னா I like commerce, I love those like காமர்ஸ்ங்கிற என்னுடைய கொள்கை.
ம்
நான் காமர்ஸை விரும்புகிறேன், யாரெல்லாம் காமர்ஸை விரும்புகிறாங்களோ அவங்க. ஏன்னா என்னுடைய சப்ஜெக்டே வந்து வேற. நான் வந்து இங்க காதர்மீன் ஹை ஸ்கூலில் படிக்கும்போது அப்போ வந்து எலெக்டிவ் சிஸ்டம் 1ல இருந்து 11 வரையும், 11வது வருஷத்துல 3 சப்ஜெக்ட் எலெக்டிவ் இருக்கணும், ஹிஸ்ட்ரி, பிசிக்ஸ், மேத்ஸ். அப்போ மேத்தமேட்டிக்ஸ் இருந்தால் நல்லா ஸ்கோர் பண்றவங்க மேத்தமேட்டிக்ஸ் ஆஜாப் சட்டை படித்தோம், அல்ஜீப்ரா ஜாமெட்ரி. ஆனா எங்க குடும்பம் வந்து பரம்பரையா வியாபார குடும்பம். அதனால ட்ரேடிங்ல கணக்கு எழுதணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால 75லேயே எங்க வாப்பா திருவாரூர்ல கடை வச்சிருப்போம்.
கொழும்பு ஸ்டோர்ஸ்
அப்பவே நான் கணக்கு எழுத ஆரம்பிச்சிட்டேன்.
டெக்ஸ்டைல்.
ஆமா, டெக்ஸ்டைல் கணக்கு எழுத ஆரம்பிச்சிட்டேன். மேனுவல் இப்போ வந்து சாஃப்ட்வேர் போகுது, மேனுவல் அக்கௌண்ட். அப்போ அக்கௌண்ட்ஸ் மேல ஆர்வம் வந்து பிஎஸ்சி படிக்கும்போது எம்பிசியில் போட்டாங்க. மேத்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் நல்ல மார்க் எடுத்திருக்கிறாங்க. என் பேரை ஃபர்ஸ்ட் ரேங்க் கலாம் தான்.
அப்போலாம் புக்கு இவ்வளவு பெரிய அக்கௌண்ட்டுக்கு இவ்வளவு பெரிய புக் வச்சிருப்பாங்களா?
அதைத்தான் சொல்லுங்க.
இப்ப இருக்காது.
அதுதான் ஆமா. அப்ப அதை என்ன அது அப்ப பாதி 6 மாசம் போயிடுச்சு. போயிட்டு என்ன எம்பிசியில் சேர்ந்துட்டேன். எனக்கு அல்பா பீட்டா தீட்டா எதுவுமே எனக்கு மண்டையில ஆடிட்டரா போகணும், அக்கௌண்ட்ஸா போகணும். அப்புறம் 6 மாசம் சென்று காமர்ஸ் குரூப். அந்த ஒரு காமர்ஸ் உடைய கேட்டா இன்னைக்கு யாரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட் ரொம்ப லைக் பண்றேன்.
ம்
அப்ப சொல்ல வச்சா அத்தனை பேரும் பிகாம் எம்காம் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு போய் ஒர்க் பண்ற இடத்துல அதை வந்து செய்ய முடியல. அப்ப அன்னைக்கு ஒரு மசூரா பண்ணோம். மசூரா பண்ணும்போது எல்லார்ட்டையும் கேட்டேன், தம்பி பிஆர்எஸ் தெரியுமா?
ம்
எனக்கு ஷாக் ஆயிடுச்சு. பிஆர்எஸ் என்னன்னு கேட்டாங்க.
அப்ப அது இல்லாம வந்து பேங்க் ரெக்கன்சிலியேஷன் ஸ்டேட்மெண்ட்டுங்கிற உங்களுக்கு தெரியாம எந்த கம்பெனி வேலை பார்க்க முடியாது. இப்போ I have been working auditing company. எனக்கு வந்து பிகாம் படிச்சிருக்கேன், ஆனால் சிஏ கிடையாது. நான் சிஏ நாட்டம் இருந்துச்சு, என்னுடைய வீட்டு சூழலே படிக்க முடியல. ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு. லாஸ்ட்ல நம்ம துபாயில ஆடிட்டிங் கம்பெனி ஒர்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ நீ என்ன அக்கௌண்ட் என்ன போனால் பிஆர்எஸ் கேட்பாங்க. அப்போ நான் சொன்ன ரெண்டையும் நடத்துறேன், இங்கிலீஷு கிராமர் நடத்துறேன், அக்கௌண்ட்ஸ் நடத்துறேன். இவருடைய முயற்சியில தான் இத்தனை பிள்ளைங்க வந்திருக்காங்க, எல்லாம் பண்ணினாப்புல. அப்போ ஒரு நாள் வீட்டுக்கு ஒரு நாள் நடத்தலாமா இங்கிலீஷ் நடத்திட்டு நான் வேணா அந்த லிங்க் போயிடும். இப்போ நான் பாடம் நடத்தினால வரிசையால வந்தாலும் பேசிக் முடிச்சாதான் அதுக்கு பிறகு டெஸ்ட் வச்சுட்டு அடுத்த பிறகு இது.
அந்த லிங்க் போயிடும். ஆமா,
இப்போ நம்ம டைட் ஷெடியூல்ல தான் இருக்கேன்.
சரி.
உங்களுடைய ஒத்துழைப்புல இங்க இருக்கிற என்னன்னாக்கா நம்ம ஆடியோ எடுத்தோம், ஆடியோ எக்கோ ஆகுது குரூப்ல போடும்போது. இப்போ இந்த பிள்ளைங்க ஆப்செட் ஆயிட்டாங்கன்னா அவங்க வந்து மராட்டி பாடம் நடத்தி எப்படி இந்த ஆடியோவுடைய சிஸ்டம்.
சரி, ஓகே,
இப்போ நான் அந்த பாராமெடிக்கல் படிக்கிற காலேஜ் பிள்ளைங்களுக்கு சில பிள்ளைங்க மராட்டி கூட ஆடியோ மூலமா படிச்சு என்னுடைய 91 மார்க் எடுத்திருக்காங்க என்னுடைய டீச்சிங்ல. அதனால ஆடியோவை வந்து நான் வந்து அலோவ் பண்ணேன். பட் வந்து சரியான எப்போ வந்து உங்களை பயன்படுத்தலாம். இது மூலமா நிறைய மக்களுக்கு தெரியுது. பர்டிகுலரா மாணவிகள் இதுல கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கிறதால இவர் வந்து பெஸ்ட் யூடியூபர் அதிராம்பட்டினம், அதாவது it will be spread. அதனால இன்ஷால்லா அப்படி ஸ்ப்ரெட் ஆனா நீங்களும் மாணவ மாணவிகளுக்கு இதை பயன்படுத்திக்கிறீங்க.
Very good. இப்போ இதுவரையும் வந்து நீங்க வந்து தந்த தகவல் ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. இப்பொழுது அடுத்த ஃபியூச்சர் மாணவர்களை வந்து எப்படி நீங்க வந்து கேதர் பண்ண போறீங்க, எந்த அளவுக்கு நீங்க வந்து ஸ்கெட்யூல் எப்படி வச்சிருக்கிறீங்க?
ஓகே, இது இருக்குது. அதுக்கு சில ஆர்கனைசேஷன் வந்து ஹெல்ப் பண்ணணும். இப்போ என்னுடைய இதுல வந்து நான் அந்த அபுதாபியில் இருக்கும்போது இந்த மாதிரி 1500 பேரும் இப்படி ஃபெயிலியர் ஆயிட்டாங்களா நம்ம தமிழர்கள் அப்படிங்கிற வேதனையில நான் இருந்துட்டு இருக்க மாதிரியே இப்போ நம்ம ஊர்ல இவ்வளவு ஸ்கூல்ஸ் இருக்கு. ஆனா பிரில்லியன்ட் ஸ்கூலோ மற்ற ஸ்கூலோ அளவுக்குலாம் டார்கெட் இல்லை. இப்போ நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், பிரில்லியன்ட் ஸ்கூல்ல படிச்சப்பல லண்டன்ல போய் படிக்குது அப்படின்னு சொல்லி. அப்ப ஏன் நம்முடைய ஸ்கூல்ல அந்த தரம் இல்லையா, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு. இப்போ என்னுடைய நான் பெரிய கான்வென்ட்ல படிக்கல, காதமேதி ஹை ஸ்கூல்ல தான் படித்தேன். நான் சொன்ன மாதிரி எங்களுடைய டீச்சர்ஸ் அந்த மாதிரி எங்களை நல்லா கொண்டு வந்தாங்க. சாதாரண ஆக்டிங் வரக்கூடிய மாவனா சார், மேத்தமேட்டிக்ஸ்க்கு வரக்கூடிய ஹாஜாம் சார், அவங்க நடத்துனதான் நான் வந்து இப்போ புக்காக போட்டிருக்கேன். எங்களுடைய டீச்சர் வந்து அலியார் சார், நான் 99 மார்க் எடுப்பேன் இங்கிலீஷ்ல அப்படின்னா எங்களுக்கு டீச் பண்ணாங்க. அதனால என்ன பெனிஃபிட்னு கேட்டா, இப்போ நான் தமிழ் மீடியத்தில் படிச்சது பேசிக்கா அந்த கிராமர் படிச்சதுனால பியூசி போகும்போது சில பேர் கண்ணை கட்டி காட்டு விட்ட மாதிரி இருக்கும். ஆனா அங்க போனா எனக்கு கிளியர் ஆச்சு. அதுல வந்து காமர்ஸ், அது நான் செமஸ்டர், அதுல வந்து 14 சப்ஜெக்ட் 13 சப்ஜெக்ட் தியரி தான், 2 சப்ஜெக்ட் தான் உங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் இருக்கும். அப்போ நாங்கள் படிக்கும்போது பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு பேப்பர் இருக்கும். அது இப்போ பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் டிகிரி ஆயிட்டாங்க. அப்போ அதுல ஒரு சப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா எக்ஸாம்ல எழுதணும்னா நானே Creativity எழுதுவேன். அந்த Creativity மண்டையில ஏத்திக்கிறேன் சார் நடத்துறத, அதையே பார்க்க மாட்டேன், புக்கையும் பார்க்க மாட்டேன், அப்படியே எழுதுவேன். அந்த பழக்கம் இன்னைக்கு I have been working secretary.
அப்போ இன்னைக்கு இங்கே வந்து எந்த விதமான லெட்டர் ரைட்டிங்கோ கரஸ்பாண்ட் நம்மளே கிரியேட் பண்றோம். இப்போ அதே மாதிரி நம்ம கண்டென்ட் ரைட்டராக இருக்கோம். இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் காம்படிஷன்ல இங்கிலீஷ் போயத்துலையும் நான் புக்கு போட்டிருக்கேன்.
Very good.
இதுக்கெல்லாம் காரணம் என்ன? பேசிக் இங்கிலீஷ் தான். எடுத்தோடனே நம்ம ஸ்போக்கன் போயிடக்கூடாது, ஸ்போக்கன் பண்ணணும். அதுதான் இந்த இடத்துல நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக வேண்டி சொல்லியிருக்காரு, இதெல்லாம் முடிச்சுட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லு.
ஸோ வெளிநாட்டில் வாழக்கூடிய அதிரையர்களே, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் வீட்டு மாணவர்களை இந்த இவர் நடத்தக்கூடிய இந்த காமர்ஸ் ஆங்கில நாலேஜுகளை வந்து வளர்த்துக் கொள்வதற்காக உங்கள் பிள்ளைகளை வந்து இங்கே வந்து சம்சுல் இஸ்லாம் சமூகத்துக்கு அனுப்பி நீங்கள் பயன்பெறுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் இவர்
டைம் வந்து 7 to 8.
ஒவ்வொரு நாளும் காலை 7 மணியிலிருந்து மணி 8 மணி வரையும் இங்கே வந்து கிளாஸ் நடக்கின்றது. அதை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவர் வந்து நினைப்பது வந்து யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் வந்து மக்களுக்கு எல்லாரும் நான் கற்ற கல்வி சேர வேண்டும் என்பதில் மிக தெளிவாக இருக்கின்றார். நீங்கள் இதை பயன்படுத்திக் கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை வந்து இந்த சம்சுல் இஸ்லாம் சங்கத்துக்கு அனுப்பி நீங்கள் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
அடுத்தது வந்து தமிழ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நம்முடன் இணைந்திருப்பது
மூணு பேரும் ஒன்னா அல்கோபல் இருந்தாங்க சொல்லு.
அது இருக்கட்டும். நம்முடன் இணைந்திருப்பது தமிழ். இவரை பத்தி நம்ம வந்து ரொம்ப அதிகமாக விளக்க தேவையில்லை. எல்லோரும், எல்லா மாணவர்களும் எல்லா இளைஞர்களும் இவரை தெரியாத ஆள் இருக்காது. பெரியவர்களிலிருந்து சிறிய வரையும் இந்த தமிழை தெரியாத ஆள் இருக்காது. இன்ஷா அல்லாஹ் அவரிடம் சில கேள்விகளை நாம் கேட்போம். தமிழ், இந்த கிளாஸுகளை இந்த மாணவர்களுக்கு இப்படி ஒரு ஒரு இதுகளை போதிக்கணும் என்ற ஒரு எண்ணம் எப்படி உங்களுக்கு வந்தது?
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நண்பர் அபுல் கலாமும் நம்ம எல்லாருமே வந்து அல்கோபால ஒன்றா இருக்கிற காலங்களில் பழக்கம். அதுக்கு முந்தைய நமக்கு வந்து இளம் வயதிலேயே ரொம்ப நெருக்கமான ஒரு சகோதரர். அவருடைய அறிவை சிறு வயசுலேருந்து அதிகமாக டிஸ்கஸ் பண்ணுவார், அதிகமாக நாங்கள் வியாக்கியானம் பண்ணுவோம். அவர் கேள்வி கேட்பாரு, நானும் கேட்பேன். வெறும் எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஆர்குமெண்ட்லாம் வரும். அவர் கவிதைகள் எழுதிட்டு சிறு வயசுலேயே என்னட்ட வந்து கொடுப்பாரு. நான் ஒரு நல்ல விமர்சகன்கிற ஒரு இதுல தான். நமக்கு பெரிய இவர் அளவுக்குலாம் வந்து கவிதையினுடைய இலக்கணங்கள்லாம் தெரியாது. ஆனா கவிதை வாசிப்பு இருந்துச்சு நமக்கு. அதனால அப்போவே நல்லா இது பண்ணுவேன். அவருக்கு நம்மளை பத்தி ஒரு நல்ல மனசுல ஒரு நல்ல எண்ணம் இருந்ததுனால செய்தார். இளமையிலேயே வந்து எல்லாருக்கும் கத்துக் கொடுக்கணும். நீங்க சொன்ன மாதிரி யாம் பெற்ற வையகம் பெருகை வையகம்ங்கிற அந்த சிந்தனை உள்ளவர், எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் உள்ளவர். அடிப்படையிலே தமிழ் சமூகம் வந்து அறிவார்ந்த சமூகம், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா அந்த காலத்திலேயே வந்து இந்த சொன்ன யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்றதும் சரி, வந்து யாதும் ஊரே யாவரும் கேளிர்ந்த பரந்த சிந்தனை உள்ள சமூகமா இருந்திருக்கு.
இவ்வையகம் பெற வேண்டும்.
அது மேல வந்து இது இருக்குல்ல, எல்லா உயிருக்கும் என்னது?
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும்ங்கிறது. உயிருள்ள எந்த பொருளா இருந்தாலும் அதுக்கு மனித தன்மை தேவை. அதுக்கு என்னுடைய வழியை தான் அதுவும் உணருது, அந்த வழியை தான் எனக்கும் உள்ளதுதான் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இதுல இந்த இயற்கையிலேயே இறைவன் படைச்ச விஷயத்துல இந்த அறிவார்ந்த சமூகம் மட்டுமல்ல, மனிதாபிமானம் மிக்க சமூகம் தமிழ் சமூகம். அது மட்டும் இல்லாம அந்த காலத்திலேயே வந்து கடல் கடந்து போய் ஆயிரக்கணக்கான மைல்கள் கடந்து போய் தொழில் செஞ்ச தமிழ் சமூகம். குறிப்பா முஸ்லிம் சமூகம் வந்து ஆரம்ப காலத்து வணிக சமூகம் தான், வியாபாரிகளா தான் இருந்திருக்காங்க, யார்ட்டையும் போய் வேலை செஞ்சது கிடையாது. அப்போ இந்த கடல் பகுதியில உள்ள எல்லா மக்களும் இருக்கும்போது இவர் சிறுவயசுல அதையும் சொல்லுவாரு, நம்ம வணிக சமூகம் தான்ப்பா, வணிகத்துல அதிகமா ஈடுபாடு காட்டணும். எனக்கு அந்த வணிகத்துல அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர், ஒன்னாவதுல இருந்து SSLC வரை அந்த காலத்துல வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டரா இருந்தாலும் அவருக்கு சயின்ஸ் சப்ஜெக்ட்ல கவனம் போல. வணிக சமூகம்ங்கிறதுனால நம்ம வணிகத்துலதான் ஈடுபாடு காட்டி காமர்ஸ் எடுத்தார் அவர். அப்ப என்னுடைய தாட்ஸ் எப்படின்னு சொன்னா எல்லாத்துலயும் வரணும், பிள்ளைங்க சயின்ஸ்லயும் எடுக்கணும், அறிவியல் போகணும், ஆராய்ச்சி மாணவர்களை வரணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம், இதுல இருக்கணும். அப்போ இருக்கிற மக்கள் பிள்ளைங்க இருக்கிற காமர்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா ஈஸியா பாஸ் பண்ணிட்டு போகலாம், கணக்குல ஈஸியா பாஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிறது ஈஸின்னு எடுத்து அது ஒரே ஈஸியா எடுத்து அதுலயும் விளக்கம் இல்லாம இருக்கிறாங்க. பிகாம் படிச்ச எத்தனை ஸ்டூடெண்ட்ஸுமே அந்த காமர்ஸ்ல அக்கௌண்டன்டா வேலை செய்யறாங்க வெளிநாட்டுல? இல்ல, ஆபீஸ் பாயா இருக்கிறாங்க, டீ பாயா இருக்கிறாங்க, மெசஞ்சரா இருக்காங்க, பேச தெரியாது இங்கிலீஷ்ல. நீ என்ன படிச்சப்பா அப்படின்னு சொல்லி இவர் சொன்ன மாதிரி VRS போடு, அந்த ஸ்டோர் ரிசிப்ட் வவுச்சர் STVயா, அது ஸ்டோர் ரிசிப்ட் SRV, அது தெரியல யாருக்குமே. அப்போ இந்த மக்கள் போய் என்னத்தை பேச போறாங்க? அந்த ஒரே கவலை தான். என்ன அப்ப படிக்கிறதே எடுக்கிறது காமர்ஸ், அதே ஒழுங்கா செய், அதுல வேலையில் இருக்கே இல்ல. உள்நாட்டுல எவ்வளவு உத்தியோகங்கள் இருக்குது. அன்னைக்கு நான் வந்து நடிகாட்டு பக்கம் போயிட்டு வரேன், அங்க பம்பு ஆபரேட்டர் ஒருத்தர் இருக்காரு, பம்பு ஆன் பண்றவரு. அவங்க வந்து செடியங்குளத்துல உள்ள டேங்க்ல வேலை செய்யறாங்க. அவங்கள விஷயம் பார்க்கவும் இவங்க யாருன்னு சொன்னா அவங்களுக்கு 30,000 40,000 சம்பளம், படிச்சது 10th. அப்போ மக்கள் இந்த இந்தியாவில எவ்வளவு உத்தியோகங்கள் இருக்கு நமக்கு. அப்ப அவங்க என்னன்னு சொன்னா 10th படிச்சுட்டு அது ஒரு ITIல வந்து போய் பாஸ் பண்ணணும். அந்த ஒரு சின்ன மெக்கானிக்கல் வேலை தான், ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்தா போதும், டிப்ளமா இருந்தா கூட போதும். அவங்களுக்கு வந்து அவங்க பெர்மனன்ட் இல்லாம இருக்கிறாங்க. அப்போ நம்ம எந்த வெளிநாட்டுக்கு போய் உருப்படியா வேலை செய்யறது கிடையாது, ஏன்னா அங்க உருப்படியா கத்துக்கிறது கிடையாது உள்நாட்டுல. அப்ப சின்ன சின்ன விஷயங்களே சோம்பேறித்தனமா இருந்து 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 நாசமா போயிட்டு இருக்கு, வெளியே வரவே மாட்டேங்கிற, இன்னும் தூங்கிட்டு இருக்கு இந்த மக்கள். அது அந்த கவலை நமக்கு இருக்குது. அதனாலதான் இவருக்கு பிடிச்ச தயவு செய்து இவருக்கு கடுமையான ஷெட்யூல், ரொம்ப டைட் ஷெட்யூல்.
இப்போ என்னுடைய கேள்வி, இப்போ இந்த கிராமர் எல்லாம் காலேஜ்ல படிச்சு வர்ற பிள்ளைங்க தான் இப்போ வந்து வந்திருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கிராமர் வந்து அந்த காலேஜுகள்ல வந்து சரியாக சொல்லிக் கொடுக்கப்படுகின்றதா, அல்லது இவர்கள் வந்து மண்டையில வந்து இவர்கள் அவங்க சொல்லிக் கொடுத்து இவர்கள் ஏற்ற மாட்டிருக்கிறாங்களா? அது விஷயமா
இது
அது எப்படி இது நான் என்னுடைய அவனோட அனுபவங்கள்
ஆ
கேள்வி அப்போ என்ன வந்து நீங்க அடுத்த திட்டம் என்னன்னு கேட்டீங்கல்ல,
சொல்லுங்க.
ம்
அப்போ வந்து இதே IELTS ப்ரோக்ராமுக்கு என்னை கூப்பிட்டுருக்காங்க.
ம்
இன்ஷா அல்லாஹ், ஆமீன். ஒரு இதை ஆரம்பிக்க போறாங்க. நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், அதுக்கு முன்னாடி 9th 10th 11th 12th இந்த பையன் 9th விட்டா கூட 10th 11th 12th பையங்க எக்ஸாம் எழுதுறாங்கல்ல, அவங்களுக்கு I want to teach, உங்களுடைய கிரேட் அதிகமாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் என்ன புக்கு தயாரிச்சேன்ல, அதுல உள்ள பேசிக் சொல்லல, 4 இது பேசிக்கு காட்டினேன். காட்டிட்டு இந்த பேசிக்கு தெரியாம இருக்காங்கிறதுக்கு அவர் என்ன சொன்னார், பேசிக்கே இல்லாம இருக்காங்க அப்படின்றார்.
ஸோ அதாவது இப்போ வந்து இவங்க வந்து இதுல ஃபெயிலியர் ஆனது பேச்சு திறமைக்கு ஃபெயிலியர் ஆன காரணம் அந்த கிராமர் இல்லாததுதான் காரணம்.
பேசிக் இல்லை
அந்த கிராமர் முதல்ல இல்ல, அதான் அந்த கிராமரை முதல்ல ஆணித்தரமா தெரிஞ்சுக்கிட்டாக்கா இலகுவாக பேசுறதுக்கு வசதியா இருக்கும்.
காலேஜ் இருக்கிற ஹை ஸ்கூல்ல இல்லை. ஆமா,
இப்ப அதுக்குள்ள வந்து விஷயங்களை வந்து நம்ம பார்க்கணும்.
கொடுங்க, இதுக்குள்ள பதில் நன்றி தான் பெர்ஃபெக்டா இருக்கு.
ஆ சரி,
இவர் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டர், இவர் ரேங்க் ஹோல்டர் இவர்.
ஓகே.
நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்.
ம்
நான் எப்படி பாஸ் பண்ணேன் அப்படின்னு சொன்னா 1 மார்க் கொஸ்டின்லாம் வரும்ல, அது மாதிரிதான்.
ஆமா.
அதே மாதிரி ஷைலாக்குடைய ஒரு இது வரும், எஸ்ஏ வரும். அது 12 15 லைன் என்னமோ இருக்கும். அந்த எஸ்ஏ எழுதுனா 10 மார்க்கு 8 மார்க்கு அப்போ கொடுத்தாங்க. நான் ஒரு மாசம் உட்காந்து படிக்கிறேன், மனப்பாடம் வரல. அப்புறம் நான் எனக்கு ஓரளவு வந்து இங்கிலீஷ்ல வந்து ஆசை உண்டு, அதை விரும்புறவனா நம்ம சொந்தமாக எழுதி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அது என்ன கதைங்கிற மனசுல வச்சுட்டு அப்புறம் நானா எழுதி பார்த்தேன். அப்போ இது போதும் அப்படின்னு சொல்லி அதுக்கு 5 மார்க்கே நம்ம வந்துச்சுன்னு நினைக்கிறேன் எனக்கு. அப்படி இந்த 1 மார்க் கொஸ்டினே சிம்பிளான விஷயத்தை பாஸ் பண்ணி தான் நம்ம பிள்ளைங்க பாஸ் ஆயிட்டு இருக்காங்க. ஆனா உட்காந்து அவங்களுக்கு இது பண்ணா யாருக்குமே வராது. ஏன்னா அந்த தேற்றம் இருக்குல்ல, அந்த தேற்றத்தை வந்து தேற்றத்தை மட்டும் எழுதுனால மார்க் இருக்கு. தேற்றத்தை விரிவுரை பண்ணி உங்களுக்கு ஸ்டெப்ஸ் போட்டா அது வந்து 5 மார்க் கிடைக்கும். அது தேற்றத்தை மட்டும்தான் ஒரு மார்க்கு 1.5 மார்க்கு 2 மார்க் வரை கிடைச்சிரும். இப்படி பாஸ் பண்ண ஆள் தான் நான். அது மாதிரி எல்லாம் பாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் எப்போ எனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னு சொன்னா, நான் வந்து SSLCல பாஸ் பண்ணிட்டேன். பாஸ் பண்ணிட்டு PUC போனேன். குடும்ப சூழ்நிலைனால விடணுங்கிற சூழ்நிலை, நான் தலைப்புள்ளங்கிறதுனால கடுமையான பிரச்சனை, வாப்பாக்கு தொழில முடங்கிருச்சு. அப்ப என்ன பண்றது, லாங்குவேஜ் இல்லை, எந்த மொழியும் தெரியாது, படிப்பறிவு வர வர. அப்ப என்ன பண்றதுங்கும் போதுதான் எனக்கு என்ன ஆசை வந்துச்சு, சரி லாங்குவேஜை கத்துக்கணும். ஆங்கிலம் வந்து international language, so we must learn English properly.
ஓகே, அதனால என்ன பண்ண, அப்ப கிடைக்கிற ஆங்கில புத்தகங்கள் எல்லாரும் ரீடர்ஸ் டைஜஸ்ட்லாம் வாங்கி படிக்கிறது, இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லி வாங்குறது, இந்து வாங்குறது, ஏதாவது புரியுதா புரியுதுன்னு படிச்சு படிச்சதுல என்ன ஆயிடுச்சு, எனக்கு என்ன அறியாமலே நிறைய வொக்காபுலரிஸ் வந்து மனசுல பதிவாயிடுச்சு.
அதாவது மைண்ட் வந்து ஷார்ப் ஆயிடுச்சு. எப்படின்னா தமிழுக்கு இப்ப அரபு நாட்டுல நாங்க ரெண்டு பேரும் இருந்தோம், ஒரே கம்பெனில தான் இருந்தோம். அப்போ நானும் இருக்கிறேன் அவரும் இருக்கிறோம். எனக்கு அரபி தெரியாது, இவன் அரபி வந்து ஃப்ளூவெண்டா பேசுவான். எப்படி பேசுவான்னாக்கா அந்த அந்த அரபிகளே பார்த்துட்டு இவன் இந்தியனான்னு கேட்டா நோ மறு பண்ணுவான், இல்ல இவன் சூடானிஸ் அடிச்சு பேசுவானோ, தமிழ் சூடானிஸ் இந்தியனே கிடையாது அப்படின்னா அந்த அளவுக்கு ஃப்ளூவெண்டா பேசுவான். அதே மாதிரி ஜப்பான்ல இருந்தான் ரெண்டு பேரும், ஜப்பான் லாங்குவேஜ் அந்த மாதிரி. அதாவது அந்த மைண்ட் வந்து கத்தியை தீட்ட தீட்ட தான் அது வந்து ஷார்ப் ஆகும். அந்த கத்தியை தீட்டாம இருந்தா அது மங்கிதான் இருக்கும். அவ நம்மளுடைய மூளைகளை வந்து அல்லாஹ் தாலா வந்து பிரெயினை வந்து படைச்சிருக்கிறது வந்து நம்மளுடைய அறிவுகளை வந்து உள்வாங்கிக்கணும். அது தீட்ட தீட்ட தான் நம்மளுடைய இது வந்து இதாகுமே தவிர சும்மா அப்படியே ஒரு திங்க் பண்ணாம இருக்கக்கூடாது. அந்த வகையில வந்து நம்மளுடைய அறிவுகளை வந்து
இல்ல நமக்கு படிப்பும் இல்ல, அப்ப என்ன குவாலிஃபிகேஷன், எதை வச்சு நம்மளால முன்னேற முடியும்? ஒரே கவலை தான். சரி, நம்ம தங்கச்சி மாதிரி இருக்குது, தம்பி மாதிரி இருக்கிறாங்களே, அப்புறம் நமக்கு கல்யாணம் ஆகும், நமக்கு புள்ள குட்டி வரும், வீடு வாசல் கட்டணும், என்ன பண்றது, என்ன லாங்குவேஜ்ல இறங்குவோம் அப்படின்னு சொன்னா லாங்குவேஜை வந்து நம்ம கத்துக்கணுங்கிற ஒரு ஆசையில தான் எந்த லாங்குவேஜாலும் கத்துக்கணுங்கிற ஆசை எனக்கு. ஏன்னா இப்ப லாங்குவேஜ் வந்து நெருங்க முடியாது. இது சிவத்து அரிமாஸ்கா அப்படின்னு நம்ம ஜப்பானீஸ் மொழியை தெரிஞ்சானே கேட்க முடியும், வேலை இருக்குதாண்டே. அது தெரியாம போய் நின்றுக்கிட்டு ஒர்க் ஒர்க் ஒர்க்குன்னா என்ன, நாளைக்கு பார்த்துக்கலாம் வெளியே போயிட்டுருவான். அதனால வந்து அந்த மொழியை, அந்த நாட்டு மொழியை, அதுவும் மட்டும் இல்லாம எனக்கு என்ன ஆசைன்னு சொன்னா, இப்போ ஒரு மலையாளி வர்றாரு அதிராமணத்துக்கு வந்து மலையாளி தமிழ் பேசினா எப்படி இருக்கும்? ஒரு இதா தானே சிரிப்பா இருக்கும், உங்களுக்கு நகையாடுற மாதிரில இருக்கும், அவரை நகைக்கிற மாதிரில இருக்கும். அப்ப என்ன சொன்ன, அதிராமணத்துக்கு வர மாதிரி பேசணும். அரபு நாட்டுக்கு போற அரபு நாட்டு மொழி மாதிரி அரபியன் எப்படி அரபி பேசணும் அது மாதிரி பேசணும். அமெரிக்காவுக்கு போனா அமெரிக்கன் மாதிரி பேசணும். அப்பதான் நெருங்க முடியும் அந்த மக்களை. நம்ம ஏதாவது நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும், அவனை நெருங்கி பேச முடியும். அதுதான் என்னுடைய
ஜாப்பனீஸ் வந்து ஒரு நல்ல ஒரு பழக்கம், பேசும்போது எக்ஸ்பிரஷனோட பேசுவாங்க. ஸ்டாப்னு சொல்லும்போது இப்படிமா. சோ நம்ம வந்து ஸ்டாப் ஸ்டாப் இப்படிமோ, சரியா?
ஸ்டாப் அப்படிமா முடிஞ்சுக்கிறதுக்கு இப்படிமா
ஸ்டாப் அப்படிமா, அப்ப முடிஞ்சுக்கிறது இப்படிமா.
வேலை.
சோ ஆமா, அவருடைய இது ஓகே, ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஓகே, டைம் ஆச்சு. இன்ஷா அல்லாஹ். Thanks மச்சான், ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஓகே,
அது என்ன என்னோட இது என்ன கைன்னு இதா உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்டா போறேன். என்னுடைய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைங்களுக்கும் சொல்றேன், என்னுடைய அதிராமணத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கும் சொல்றேன், தயவு செய்து அதை கத்துக்கிடுங்க. நான் எத்தனையோ பிள்ளை, ஒரு பையன் பிகாம் படிச்சுட்டு சவுதியில போயிட்டு 9 மாசம் வேலை இல்லை அந்த பையன்.
உங்களுடைய ஒரு நிமிஷம். இப்போ வந்து இதுல வந்து உங்க நம்பரை, உங்களோட ஃபோன் நம்பரை சொல்லுங்க. யார் வேணுமாக்கா உங்களோட வந்து கான்டாக்ட் பண்ணி பதிவு செஞ்சுக்கிட்டு யார் நம்பர் சொல்றீங்க? ரெண்டு பேரோட நம்பர் தனியா.
9952473370, Tamim.
உங்க நம்பர் சொல்லுங்க.
Kalam 7200332169.
யாருக்கு விருப்பம் இருக்கின்றதோ, படிப்பதற்கு விருப்பம் இருக்கின்றதோ, இதை தெளிவுபடுத்திக் கொள்வதற்கு விருப்பம் இருக்கின்றதோ, இந்த நம்பரில் தொடர்பு கொண்டு அவரிடம் சேர்ந்து கொள்ளுங்கள். இந்த கிளாஸ்களில் சேர்ந்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.